வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு சைனசைட்டிஸ் பத்தி பார்க்கலாம். சைனஸ் அப்படின்னா ஒரு ஸ்பேஸ் கேவிட்டி. நம்ம உடம்புல வந்து 4 டைப்ஸ் ஆஃப் சைனஸ் இருக்கு. ஒன்னு ஃப்ரான்டல் இந்த ஏரியால இருக்கு, இன்னொன்னு எத்தமாய்டல் எங்க இருக்கு, இன்னொன்னு வந்து ஸ்பீனாய்டல் எங்க இருக்கு. ஓகேங்களா? இந்த ஸ்பேசஸ்ல வர ஃப்ளூயிட் கேவிட்டி, இது ஒரு கேவிட்டி தான். இதுல வந்து ஃப்ளூயிட் சேர்றப்ப என்ன ஆகும் அங்கன்னா வீக்கம் நடக்குது. வீக்கம் வரப்ப சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதனால வந்து தலைபாரம், ரொம்ப வாட்டரி மூக்குல இருந்து நிறைய நீர் நீரா வடிகிறது, கண்ணுல இருந்து வடிகிறது, இந்த மாதிரி சில தொந்தரவுகள்லாம் வரும். இது நாளடைவுல போகும்போது வீசிங்கான அந்த தொந்தரவுகள்லாம் வந்து வர ஆரம்பிக்குது. இந்த சைனஸ்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா நிறைய ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ்ல இருந்து கம்ப்ளீட்டா இதுல இருந்து வெளியில வர முடியும். சில ஹோமியோ ட்ரக்ஸை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த ரொம்ப தலைபாரமாவோ ரெட்டிஷாவோ இல்ல ரொம்ப தும்பல் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா பெலடோனா நீங்க யூஸ் பண்ணலாம். ரொம்ப வாட்டரி டிஸ்சார்ஜ் இருக்கு அப்படின்னா அல்லியம் சிப்பா யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெட்டேக்கா இருக்கு, ரொம்ப குத்துது இடிக்குது அப்படின்னு சொன்னா நாட்ரம்யார் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா நிறைய ட்ரக்ஸ் இருக்கு. இது வந்து உங்களை சைனசைட்டிஸ்ல இருந்து கம்ப்ளீட்டா ஓவர் கம் பண்ணி வரும். ஓகேங்களா? ஸோ இது இல்லாம யோகா முறையில வந்து எப்படி இந்த சைனஸை சரி பண்ணலாம் அப்படின்னா, இந்த சைனஸ்க்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் இருக்கு, சைனஸ் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களோட கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இங்க ஃப்ரான்டல் சைனசஸ் இருக்கு, இதுல இருந்து அப்படியே இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். ஓகேங்களா? இந்த 4 ஏரியாஸையும் கவர் பண்ற மாதிரி ஒரு ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்கணும். இப்படி பண்றப்ப என்ன ஆகும்னா அங்க இருக்கிற வீக்கம் வந்து வடிய ஆரம்பிக்கும். இதுல ப்ரெஷர் தூண்ட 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 என்ன ஆகும்னா ஆல்மோஸ்ட் இந்த கேவிட்டி எல்லாம் நல்லா ஃப்ரீ ஆகி உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ உள்ள ஒரு டஸ்டான ஏரியால இருக்கீங்க, டஸ்ட் உள்ள போயிடுச்சு, டெய்லி வெளியில கொண்டு வர முடியல அப்படின்னா இதுக்கும் ஒரு பயிற்சி இருக்கு. உங்களோட ஆசன வாய் நல்லா சுருக்கிக்கோங்க. சுருக்கி புடிச்சிட்டு உங்களோட கை இப்படி வச்சுக்கோங்க. கை இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஷரா சிந்துறப்ப என்ன ஆகும்னா உள்ள போன டஸ்ட் வந்து வெளியில வந்துடும். ஸோ சைனஸ் கேவிட்டி வந்து நல்லா ஃப்ரீ ஆயிரும். இதுக்கு பேரு கபாலபதி அப்படின்னு சொல்லுவாங்க. கபாலம் அப்படின்னா தலைப்பகுதின்னு அர்த்தம். இந்த தலைப்பகுதியை சுத்தம் பண்றதுக்கான பயிற்சி தான் இது. ஸோ இதை ரெகுலரா செய்ய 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 என்ன ஆகும்னா ஆல்ரெடி இன்ஃபெக்ட் இருக்கவங்களுக்கு மெடிசின் மூலியமா கியூர் பண்ணிட்டு திரும்ப வராம இருக்கிறதுக்காக இந்த பயிற்சி முறைகளை நீங்க மேற்கொள்ளும் போது அது திரும்ப வராது. Thank you.